Ahmedabad விமான விபத்து நாட்டையே உலுக்கியுள்ள நிலையில் அது பற்றிய விசாரணை விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் விமானி கடைசியாக என்ன பேசினார் என்ற தகவலும் கிடைத்துள்ளது. அதன் மூலம் விபத்துக்கான காரணமும் தெரிய வந்துள்ளது. இது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில். Meenakshi College of Nursing Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing Kanchipuram B S C, M S C and post basic B S C. கடந்த பனிரெண்டாம் தேதி அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட A I one seventy one Boeing seven eight seven eight Dreamliner வகையை சேர்ந்த விமானம் விபத்துக்குள்ளாகி பிஜே மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டிடத்தில் விழுந்தது. விமானம் வெடித்து சிதறியதில் அதிலிருந்த இருநூற்று நாற்பத்தோரு பேரும், மருத்துவக் கல்லூரி விடுதியில் இருந்த ஐந்து எம்பிபிஎஸ் மாணவர்களும், பொதுமக்கள் இருபத்தி நான்கு பேரும் என இருநூற்று எழுபது பேர் பலியாகினர். விஸ்வாஷ்குமார் என்ற பயணி மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடந்து வருகிறது. இதற்கிடையே விமானிகள் அறையிலிருந்து பேசப்பட்ட கடைசி வார்த்தைகள் வெளியாகியுள்ளன. உந்து சக்தி கிடைக்கவில்லை, விழப்போகிறது, mayday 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 என விமானி அதிர்ச்சி கலந்த குரலில் கூறியுள்ளார். அவரது வார்த்தைகள் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறையை எட்டியுள்ளன. ஆனால் அடுத்த சில வினாடிகளில் அனைத்து தகவல் தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டன. இதுகுறித்து விசாரணை வட்டாரங்கள் தரப்பிலிருந்து வெளியான தகவலில், பொதுவாக பெரிய விமானங்கள் மேலே பறப்பதற்கான உந்து சக்தியை பெற ஓடுபாதையில் இரண்டரை கிலோமீட்டர் முதல் மூன்று கிலோமீட்டர் தூரம் ஓடினால் போதும். ஆனால் விபத்துக்குள்ளான விமானம் மொத்தமுள்ள மூன்றரை கிலோமீட்டர் தூர ஓடுபாதையையும் ஓடிவிட்டது. இது கண்காணிப்பு கேமரா காட்சிகளிலும் தெளிவாக தெரிகிறது. எனவே விமானத்துக்கு போதிய உந்து சக்தி கிடைக்கவில்லை என்று தோன்றுகிறது. இருப்பினும் கருப்பு பெட்டி தரவுகளை ஆய்வு செய்த பிறகேதான் அது உறுதி செய்யப்படும். முன்கூட்டியே எந்த எச்சரிக்கையும் விடுக்கப்படவில்லை. ஓடுபாதை மாற்றத்துக்கோ உந்து சக்தி தொடர்பாகவோ வேண்டுகோள் விடுக்கப்படவில்லை. வானிலை சீராக இருந்தது, தெளிவாக பார்க்க முடிந்தது. வெப்பநிலை அதிகமாக இருந்தது, ஆனால் வரம்புக்குள் காணப்பட்டது. ரேடார் குறைபாடு எதுவும் காணப்படவில்லை. இன்ஜின் கோளாறு கண்டறியப்படவில்லை. அனைத்து தகவல் தொடர்பு மற்றும் பாதுகாப்பு விதிமுறைகள் பின்பற்றப்பட்டன. உந்து சக்தி கிடைக்காமல் போனதற்கான காரணங்களை விமான தரவுகள், விமானிகள் அறை குரல் பதிவுகள் ஆகியவற்றிலிருந்து அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். இவ்வாறு அந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நாட்டையே உலுக்கிய இந்த கோர விபத்தில் இருநூற்று எழுபது பேர் உயிரிழந்த நிலையில் இறந்த உடல்களை அடையாளம் காண்பதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் தங்களது உறவினருக்கு இறுதிச் சடங்கு செய்ய முடியாமல் அவர்களது குடும்பத்தினர் தவித்து வருகின்றனர். உடலை பெறுவதற்கு கடந்த ஐந்து நாட்களாக அவர்களின் உறவினர்கள் ஆம்புலன்சுடன் மருத்துவமனைக்கு வெளியே காத்திருக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. நேற்று மாலை வரை நூற்று பத்தொன்பது பேரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டு எழுபத்தாறு பேரின் உடல்கள் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இது ஒரு பக்கம் இருக்க, கருப்பு பெட்டியை வைத்து ஆய்வுகள் செய்யப்பட்டு வரும் நிலையில் ஆய்வின் முடிவில்தான் விமானத்தில் கடைசியாக என்ன நடந்தது என்பது தெளிவாக தெரியவரும்.